Kumbakonam Koranattu Karuppur Santhanalpuram புனித அன்னம்மாள் ஆலயத்தின் நூற்றி ஆறாம் ஆண்டு திருவிழா துவங்கியது. இதனையொட்டி புதன்கிழமை மாலை கொடியேற்றமும் அதனைத் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நவநாள் திருப்பலி திருவிழா ஆரம்பிக்கப்பட்டது. இரவு பிரம்மாண்ட அன்னதானம் நடைபெற்றது. ஒரே இடத்தில் ஆயிரக்கணக்கானோர் அமர்ந்து அசைவ உணவு சாப்பிட்டனர். இரவு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாம் நாள் திருவிழாவாக வியாழக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் ஆடம்பர பாடற்கூட்டு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து புனித அன்னம்மாளின் திருவுருவம் தாங்கிய திருத்தேர் பவனியும் நடைபெறுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஏழரை மணி அளவில் திருவிழா திருப்பலியும் அதன் பின் கொடி இறக்கமும் நடைபெறுகிறது.
டேய், இங்க வாடா மச்சான், இங்க சோறு வைக்கணும், சாப்பாடு வைக்கணும். என்னடா எல்லாரும்
போதுமா?
எப்படி
எப்படி போகணும்?